பையன் மாலதி எல்லாம் ஆஃபீஸ்க்கு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நான் வந்து டாப்பா போட்டுட்டு அது வந்துட்டு கிச்சனில் இருந்தேன். வந்து கதவை மடார் மடார்னு தட்டுற சத்தம்லாம் இல்லை, காலிங் பெல்ல சும்மா ஒரு மூணு நாலு தடவை இருந்தாங்க. நான் வந்து அப்போ தான் என் பையன் ஃபோன் பண்ணான், அம்மா யாரும் கதவை, அந்த பையன் லெனின் கதவை தட்டி யாரும் தக்கா திறக்காதீங்கம்மா அப்படிங்கவும் நான் கேர்ஃபுல்லாக வந்து கதவை டாப்பா போட்டு பின்னுக்கு ஓடி போய் டாப்பா போட்டேன். போட்டு இங்கே காலிங் பெல் அடித்தாங்க. அப்புறம் மடார் மடார் நான் தட்டில் உடச்சாங்க இந்த கதவை, ஒன்றும் இல்லை. அப்புறம் மறுபடியும் நான் வந்து சரின்ட்டு அதையும் டா பின் கதவையும் டாப்பை போட்டு போய் நின்றுட்டேன். மறுபடியும் கதவு கிச்சன் ஜன்னல் எல்லாம் திறந்து இது பண்ணாங்க. கதவை அப்புறம் மடார் மடார்னு வச்சு கதவை நான் அடிக்கவும் போய் கதவை இப்படி தள்ளுனேன். இவ்வளோனா ரொம்ப இது பண்ணி கதவை அடிக்கவும் நான் இப்படி கதவு ஒரு டால்பா கலந்துக்கிச்சு, விழவும் நான் போய் ஒதுங்கிட்டேன். அந்த பின் கதவை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே எல்லாம் விழுந்து அது வழியே உள்ளுக்கு வந்து டேபிளில் இருந்ததெல்லாம் பிடிச்சி சமைச்சு வச்சதெல்லாம் எல்லாத்தையும் தட்டி விட்டு இது பண்ணிட்டு, எங்கே அவன் எங்கே அவன்ட்டு யார் அப்படின்னு, சங்கர் எங்கே சங்கர் அவன் கம்பெனி கிளம்பி போயிட்டான், இந்த அம்மா பொய் சொல்கிறாங்க போய் பாருங்கன்னு சொன்னாங்க. சரி போய் பார்த்துக்கணும், எல்லாரும் பார்த்துக்கணும். எல்லாரும் பார்த்தாங்க. பார்த்துட்டு உங்கள் மாமன் இப்படி பண்ணான், எதுக்கு இப்படி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. உங்கள் மாமன் வந்து எங்களை தரக்குறைவாக பேசலாம், அதெல்லாம் இல்லையே, உங்களை வந்து ரொம்ப மதித்து உங்களுக்கு ஆதரவாக தான் என் பையன் பேசினான், தரக்குறைவாக எதுவுமே பேசலை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முழு பணமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் பேசினான். இல்லை இல்லை ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு ஆயிரக்கணக்கில் கொடுத்துட்டு இருக்கிறாரு, அதை தான் உங்கள் பையன் கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பொ பொம்பளை பொண்ணுங்க சொன்னாலுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை அவன் எங்கே அவன் பார்க்க கண்ணாப்பின்னா அவன் எங்கே மாலதி எங்கன்னு கண்ணை கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி எல்லாம் பேசினாங்க. பேச நான் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க, என் பையனை பேசாதீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக தான் பேசினா, எனக்கு தெரியுது ஆதரவாக, நீங்கள் என்ன அப்படின்னாக்கா இல்லை இல்லை உங்கள் பையன் இப்படியெல்லாம் பேசுகிறான், எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போடுறான், அப்படி இப்படி அப்படியெல்லாம் பேசலை அப்படிங்கிறதுக்கு என்னையும் இந்த பொம்பளைங்க இந்த பொம்பளை சும்மா பேசு அப்படின்னா அவள் வந்துட்டு என் பையன் இப்படியெல்லாம் பேசலாமா, ஏமா அப்படி பண்ணுறீங்க அவளுக்கு கண்ணா பண்ணான்னு பேசினாங்க. சரி நான் சைலண்ட் ஆகிட்டேன். அப்புறம் பார்த்தாக்கா பேசி முடிச்சு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு பார்த்தா.